மகாபாரதம் காவியம் பகுதி 56, முந்தைய தொடர்ச்சி. எல்லாரும் அந்த அருவருக்கத்தக்க காட்சியை பார்த்து கொண்டிருக்கும் போதே கடும் காற்று அடித்தது. அந்த காற்றின் வேகத்தை தாங்க முடியாத கீசகன் தடுமாறினான். சற்று தூரத்தில் பெரும் சூறாவளியான அந்த காற்று கீசகனை தூக்கி வீசியது. திரௌபதி சூரிய பகவானை வேண்டிக் கொண்டதால் கிங்கரர்களில் ஒருவனை அவன் பூமிக்கு அனுப்பினான். அந்த கிங்கரனே சுழற்காற்றாக மாறி வந்து கீசகனை மட்டும் தூக்கி எறிந்தான் என்பதை யாரும் அறியவில்லை. அவையில் இருந்த மன்னனோ இதையெல்லாம் கண்டும் காணாதவன் போல் முகத்தை திருப்பிக் கொண்டான். திரௌபதிக்கோ கடும் ஆத்திரம். மன்னா, விரும்பாத ஒருத்தியை ஒரு காமுகன் சூறையாட வருகிறான். இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாய். அநீதியை கண்முன் கண்டும் அதை தடுக்க இயலாத நீ அரசாங்கத்தை நடத்த தகுதியுள்ளவன் தானா என்றாள். அதற்கும் மன்னன் பதிலளிக்கவில்லை. கீசகன் தன் மனைவியின் தம்பி என்பதுடன் அவனது பலத்தின் முன்னால் தன் ஜம்பம் பலிக்காது என்பதை அவன் அறிவான். மன்னனின் அருகில் இருந்த பீமனுக்கு ரத்தம் கொதித்தது. தன் மனைவியை காப்பாற்றுவதற்காக வெளியில் நின்ற ஒரு மரத்தை அவன் உற்று பார்த்தான். மரத்தை பிடுங்கி கீசகன் மேல் வீசிவிட அவன் கைகள் துடித்த வேளையில் தர்மர் குறுக்கிட்டார். கீசகன் கொல்லப்பட்டால் தாங்கள் யார் என்பது வெளியில் தெரிந்துவிடும் என்பதால் தர்மர் பீமனை ஜாடை காட்டி கையமர்த்தினார். பாண்டவர்கள் தங்கள் அஞ்ஞான வாசத்தில் யார் என்பது வெளியே தெரியக்கூடாது என்பது துரியோதனனால் விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனை. அப்படி வெளியே தெரிந்தால் இவர்களுக்கு ராஜ்யம் நிரந்தரமாக கிடைக்காது. தர்மர் இதை சுட்டிக்காட்டியே பீமனை கையமர்த்தினார். திரௌபதி மீண்டும் மன்னனிடம், மன்னா, இவ்வளவு சொல்லியும் அமைதியாக இருக்கும் உன் போக்கு நல்லதற்கல்ல. உன் நாடு அழிந்துவிடும் என சாபம் கொடுத்துவிட்டு சுதேசனை இருக்கும் இடத்திற்கு போய்விட்டாள். கங்கமுனிவர் வேடத்தில் இருந்த தர்மர் இப்போது மன்னனுக்கு புத்தி சொல்ல ஆரம்பித்தார். யார் தவறு செய்தாலும் தட்டி கேட்பது மன்னனின் கடமை என உபதேசம் செய்தார். மன்னன் மனமருந்தி அங்கிருந்து எழுந்து சென்றானே தவிர வேறேதும் செய்ய இயலவில்லை. அன்று இரவில் திரௌபதி பீமனின் அறைக்கு சென்றாள். அன்பரே, கீசகனால் என் கற்புக்கு எந்நேரமும் ஆபத்து என்பது உறுதியாகிவிட்டது. தாங்கள் தான் இந்நிலையில் என்னை காப்பாற்றத்தக்கவர். கீசகன் கொல்லப்பட வேண்டும். அதே நேரத்தில் அதில் வெளியில் தெரியாமல் செய்யப்பட வேண்டும். தாங்கள் அவனை கொல்ல யோசனை செய்யுங்கள். அது இன்றே நடக்க வேண்டும். 2 நாள் விட்டு விடுவோம். பின்னர் அவனை கொன்றுவிட்டு கந்தர்வர்கள் கொன்றுவிட்டதாக கதை கட்டிவிடலாம். மன்னன் நீதி தவறிவிட்டான். தவறிய விஷயம் இந்நாட்டு மக்களிடமும் பரவிவிட்டது. அவர்களும் மன்னன் மீது வெறுப்புடனேயே உள்ளனர். இச்சமயத்தில் கீசகனின் கொலை பெரிய பாதிப்பை நாட்டில் உண்டாக்கிவிடாது என்றாள்.
பீமன் அவளது புத்திசாலித்தனத்தை மெச்சினான். கவலையின்றி உறங்கும்படி சொல்லி அவளை அனுப்பிவிட்டான். 2 நாட்கள் கடந்தது. காற்றால் தூக்கி வீசப்பட்ட கீசகன் உடல் வலி தாங்காமல் அரண்மனையிலேயே முடங்கி கிடந்தான். வலி தீர்ந்ததும் மீண்டும் திரௌபதியின் நினைவு எழ தன்னிச்சையை தீர்த்து கொள்ள அவள் இருக்கும் இடம் நோக்கி விரைந்தான். அவனை கண்டதுமே அவள் அழ ஆரம்பித்து விட்டாள். பெண்ணே, ஏன் இந்த தயக்கம்? இந்த விராட மகாராஜனே என் வீரத்தால் தான் இந்த அளவுக்கு பெருமை அடைந்துள்ளான். உன்னை காக்க 5 கந்தவர்கள் இருப்பதாக முன்பு சொன்னாய். இவ்வளவு நடந்தும் அவர்களும் உன்னை பாதுகாக்க வராததற்கு காரணமே என் வீரத்திற்கு பயந்துதான். எனவே இந்த மாவீரனை நீ அணைத்துக்கொள் என்றான். திரௌபதி அழுவதை நிறுத்தினாள். புத்தி வேகமாக வேலை செய்தது. கீசகா, நீ சொல்வது சரிதான். என்னை என் 5 கந்தவர்களே பாதுகாக்க வராத போது அவர்களை நம்பி என்ன பயன்? நீ சுத்த வீரன் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். இன்றிரவில் நீ அரண்மனை தோட்டத்தில் உள்ள பளிங்கு மண்டபத்துக்கு வா என்றாள். அன்று இரவில் கீசகன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அங்கு சென்றான். அங்கே அழகே வடிவாய் ஒரு கம்பத்தை கட்டிப்பிடித்து முகத்தை திருப்பிக் கொண்டிருந்த திரௌபதியை வர்ணித்தான். அவள் காலில் விழுந்து, என் காம நோயை நீக்கு பெண்ணே, இனி பிற பெண்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன் என புலம்பினான். அவ்வளவுதான் நடந்திருக்கும். அவனை நோக்கி திரும்பிய அந்த பெண் அவனை அலாக்காக தூக்கினாள். கரகரவென சுற்றி மேலே வீசி எறிந்தாள். கீசகன் சுதாரித்து விட்டான். வந்திருப்பது பெண் வேடத்தில் வந்த யாரோ ஒரு ஆண் என்பதை. ஆம், சாட்சாத் நம் பீமன்தான் அங்கே ஆஜானு பாகுவாக நின்றான். விஷயத்தை புரிந்து கொண்ட கீசகனும் அவனுடன் கடுமையாக போரிட்டான். இருவரும் சமபலமுடைய வீரர்கள் என்றாலும் கீசகன் செய்த தீவினை அவனுக்கு எதிராக மாறி அவனை கொன்றது. பலசாலிகள் தங்கள் பலத்தை நல்ல வழியில் செலவிட்டால் அவர்களுக்கும் புண்ணியம், மற்றவர்களுக்கும் நன்மை கிடைக்கும். ஆனால் பலத்தை பயன்படுத்தி எளியவர்களை துன்புறுத்தினால் கீசகனின் கதிதான் ஏற்படும். திரௌபதி மகிழ்ந்தாள். அவள் பீமனின் காலில் விழுந்து ஆசி பெற்று விடை பெற்றாள். ஆனால் திரௌபதியை துன்பம் துரத்தியது. கீசகனின் தம்பிமார்களான உபகீசகர்கள் தங்கள் அண்ணன் கொல்லப்பட்டதை அறிந்து சுதேஷனையிடம் போய் சொல்லி அழுதனர். கோப வெறியுடன் தங்கள் அண்ணன் சாவுக்கு விரதசாரிணி என்ற பெண்ணை காப்பாற்றும் கந்தவர்கள் தான் காரணம் என்பதால் அண்ணனின் சிதை மூட்டும் போது அந்த பெண்ணையும் நெருப்பில் தள்ளிவிட வேண்டும் என முடிவெடுத்து திரௌபதியின் அறையை நோக்கி விரைந்தனர். தொடரும்.